அன்புமணி இன்றைய தினம் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக மாறிவிட்டது. நிழல் பட்ஜெட், தனி நிதி நிலை, இதனை முதலில் குரல் கொடுத்தவர் நம்மளுடைய தம்பி அவர்கள். அதே சமயத்தில் இன்றைய தினம் தனி நிதி நிலை துவங்கப்பட்டு விட்டது. இந்த ஆண்டினுடைய தனி நிதி 45,641 கோடி ரூபாய். இதிலே 150 லட்சம் ஏக்கர் நிலம் இருக்கிறது. இந்த ரூபாயை வகுத்து பார்த்தால் ஒரு ஏக்கருக்கு 30,427 ரூபாய் தமிழக அரசு செலவு செய்கிறது. எங்களுக்கு நேரடியாக ஏதாவது கிடைக்கிறதா? ஒரு ரூபாய் கூட எங்களுக்கு கிடைக்கவில்லை என்பதனை நான் தமிழக முதலமைச்சருக்கு இப்பொழுது நான் சொல்லுகிறேன். உங்களுடைய தந்தையார் 2008ஆம் ஆண்டு ஒரு கிலோ நெல்லுக்கு இடைநிலை செலவாக 2 ரூபாய் கொடுத்தீர்கள். நான் ஆட்சிக்கு வந்தால் 2500 கொடுப்பேன் என்று சொல்லிவிட்டு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் நான் 2500 கொடுத்து விட்டேன் என்று புழுகு மூட்டை அவித்து விடுகிறார்கள். ஆனால் அவர் கொடுத்தது 1 ரூபாய் 51 பைசா தான். சென்ற ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் கூடுதலாக கொடுத்தது 21 பைசா தான். இப்படி எங்களை ஏமாத்துகிறீர்களே, இது நியாயமா? தயவு செய்து நான் கேட்கிறேன் தமிழக முதலமைச்சர் அவர்களே, 1 ரூபாய் 51 பைசாவை கொடுத்து விட்டு நீங்கள் 2500 நான் கொடுத்து விட்டேன் என்று சொல்லுகிறீர்களே, தமிழகத்தில் உள்ள உழவர் பெருமக்களே, இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களை எப்படி ஏமாத்துறாங்கன்னு. தயவு செஞ்சு சொல்றேன், அதை புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். சத்தீஸ்கரிலே ஒரு கிலோ நெல் 32 ரூபாய், ஒடிசாவிலே ஒரு கிலோ நெல் 32 ரூபாய், இங்கே 25 ரூபாய் 50 பைசா. அதை மேற்கோள் காட்டி அதை தர வேண்டும் என்று நம்மளிடம் ஒருமித்த குரல் கொடுக்க நமது தலைவர் தான் வர வேண்டும் என்று சொல்லுகிறேன். நீர் மேலாண்மை பாசன சபை என்று கிராமங்கள் தோறும் அமைத்து, ஆனால் அந்த பணியை அவரிடம் செய்யவில்லை, அரசியல்வாதிகளே செய்கிறார்கள். இது மத்திய அரசின் நிதியிலிருந்து துவங்கப்பட்டது. ஒரு ரூபாய் கூட பாசன சபை செய்யவில்லை. அதை செய்யறது அனைத்தும் ஆளும் அரசியல்வாதிகள் என்பதை இந்த சமயத்திலே உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன். அதே சமயத்தில் ஒரு தகவலை உங்களிடத்திலே சொல்லுகிறேன். சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. இதற்கு பொருளும் சொல்லுகிறேன். 2020ஆம் ஆண்டு கொரோனா என்றும் ஒரு தொற்று நோய் வந்தது. எல்லாம் நின்று விட்டது. இரண்டே இரண்டு மட்டும் நிற்கவில்லை. ஒன்று சுழலுகின்ற பூமி நிற்கவில்லை, இன்னொன்று உழவு தொழில் நிற்கவில்லை. அதிலிருந்து எனக்கு என்ன புரிகிறது?
சுழலுகிற பூமிக்கு முன்னால் தான் சுழலுகிறது. அதனால்தான் சுழன்றும் ஏர் பின்னது உலகம் என்று சொன்னான் வள்ளுவன். பூமி நின்றால் உலகம் இல்லை, உழவு தொழில் நின்றால் மனிதனும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு அதன்படி மருத்துவர் மரியாதைக்குரிய தம்பி அவர்கள் இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதும் அரசு. நாங்கள் ஏற்றி தருகிறோம், எங்களையும் காக்கவில்லை, நாங்கள் உற்பத்தி செய்த உணவுப் பொருள்களையும் காக்கவில்லை. இதுக்கு நீங்கள் தான் குரல் கொடுக்க வேண்டும். அதே சமயத்தில் ஒரே ஒரு பிரச்சாரத்தை நீங்கள் கையில் எடுக்க வேண்டும் என்று ஒரு பணிவான வேண்டுகோள். ஒரு ஆண்டுக்கு ஓய்வெடுக்க போகிறோம் என்று சொன்னால் போதும், இந்த நாட்டிலே ஆட்சி கவிழ்ந்து விடும். இருக்கிற உணவுகள் அனைத்தும் பதுக்கப்பட்டு விடும்.
ஓராண்டு இல்ல, ஒரு வாரத்துக்கு.
முதலிலே ஓய்வெடுக்க போகிறோம் என்று சொன்னால் போதும். மரியாதைக்குரிய மறைந்த அம்பேத்கர் சொன்னது, போதி ஒன்று திரட்டு, புரட்சி செய். புரட்சி செய்யும் போது நீ எந்த ஆயுதத்தையும் கையில் எடுக்காதே, நீ வீட்டிலே உட்கார்ந்துரு. நீ உட்கார்ந்திருந்தால் அது ஒன்று போரும், உனக்கு எல்லாம் வந்து சேருமாடா. எவன் வீட்டுல இழவு விழுந்தா உனக்கு என்னடா, நீ அவன் வந்து கூப்பிடுவான் போடான்னு சொன்னாரு. இது எல்லா மக்களுக்குமே இது பொருந்தும். முதலிலே உழவர்களுக்கு இது பொருந்தும். உங்களுடைய வாயினால் தயவு செய்து நீங்கள் இந்த ஓய்வு என்றும் அறிவிப்பை நாடெங்கும் பரப்ப வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க தலைவர் அவர்கள். ஓய்வு பெற்ற தாசில்தார் மரியாதைக்குரிய ராமகிருஷ்ணன் அவர்கள்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் மதிப்புக்குரிய மாநில தலைவர் மருத்துவர் அவர்களே, மாவட்ட நிர்வாகிகளே, மேடையில் இருக்கின்ற பெரியோர்களே, இங்கே திரளாக வந்திருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் நண்பர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த மாவட்டம் சந்திக்கின்ற ஒரு 4-5 பிரச்சனைகளை நம்முடைய மருத்துவர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வந்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்வேன். நம்முடைய மாவட்டத்தில் ஒரே ஒரு தொழிற்சாலை தான் இருந்தது. அந்த தொழிற்சாலை தான் பட்டவர்த்திக்கும் பக்கத்தில் நடிப்பிசை புலவர் KR Ramasamy சர்க்கரை ஆலை. அந்த சர்க்கரை ஆலை அப்படியே மூடிட்டாங்க. இவர் என்ன சொன்னாரு, 2021 தேர்தலில் வாக்குறுதியில நான் வந்தா அந்த சர்க்கரை ஆலையை இயக்க வைப்பேன் என்று சொன்னார். இயக்குனார்களா? 4.5 வருஷம் ஆச்சு. முதல் 2021 தேர்தல் முடிஞ்ச உடனே முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒரு நிபுணர் குழு அமைச்சாங்க. அந்த நிபுணர் குழு அறிக்கை கொடுத்தா அதன் அடிப்படையில் நான் வந்து இந்த சர்க்கரை ஆலையை நாங்கள் திறந்துருவோம்னு நிபுணர் குழுவும் அறிக்கை கொடுத்துட்டாங்க. 4.5 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு 6 மாசம் தான் இருக்கு. இன்னும் அந்த சர்க்கரை ஆலை இயக்கப்படவில்லை. நம்ம எல்லாருமே நெல்லை உற்பத்தி பண்ணி மழை பெஞ்சதுன்னா தலையில முக்காடு போட்டுக்கிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நிவாரணத்துக்கு மனு கொடுத்துட்டு அந்த சர்க்கரை ஆலை இயங்கினால் ஒரு 1000 2000 ஏக்கர்ல கரும்பு பயிரிடுவாங்க. கரும்பு மழையில முழுகாது. ஆக அந்த கரும்பு மாற்று பயிர், நெல்லுக்கு மாற்று பயிர் செய்கின்ற ஒரே வாய்ப்பு கரும்பு. அந்த கரும்பு போட முடியாத அளவுக்கு இந்த ஆட்சி துரோகம் செய்து கொண்டிருக்கிறது விவசாயிகளுக்கு. இருக்கிறது ஒரே ஒரு தொழிற்சாலை தான், இங்கே தொழிற்சாலையே கிடையாது. ஏன்னா இது ஒரு பண்டல்மண் பிரதேசம், டெல்டா மாவட்டம், படுகை மாவட்டம். அந்த தொழிற்சாலையை திறக்கிறதுக்கு முடியாம இது மாதிரி நமக்கு இந்த ஆட்சி வாக்குறுதி கொடுத்தும் நிறைவேற்றவில்லை. வேளாண்மைக்கு இப்ப நாங்க வந்து பாட்டாளி மக்களுக்கு நிழல் நிதிநிலை அறிக்கையில போடுறாங்க, அதெல்லாம் சொல்றாங்க. இவர் வேளாண்மைக்கு தனி நிதிநிலை அறிக்கை சொல்றாங்களே தவிர வேளாண் விவசாயிகள் சந்திக்கின்ற பிரச்சனை தீரவில்லை. பிரச்சனை தீராம நீ தனி பட்ஜெட் போட்டு என்ன பிரயோஜனம்? தனியா பட்ஜெட் போட்டா போதுமா? விவசாயிகளுடைய பிரச்சனை தீர்ந்ததா? அது மட்டும் இல்ல, இப்ப இந்த தெருநாய் பிரச்சனை விவசாயிகளுக்கு துணையான ஒரு இணையான ஒரு பிரச்சனை. எங்க பார்த்தாலும் ஒரே நாய். கோழி வளர்க்க முடியுதா நம்மளால? கோழி வளர்த்தா என்ன செய்யுது? நாய் பிடிச்சிட்டு போடுது. சரிதாங்களா? கோழி வளர்த்தால் நாய் பிடிச்சிட்டு போடுது. எங்க கோழி வளர்க்கறது? நமக்கு சேலம் மாவட்டத்திலேருந்து வந்து மீன் மார்க்கெட் வாசல்ல நாட்டு கோழி முட்டை விற்கிறாங்க. நம்மளால கோழி வளர்க்க முடியாதா? நான் அந்த நகராட்சியை சேர்ந்தவன், என்னால கோழி வளர்க்க முடியாது. வளர்த்தா என் வீட்டு கோழி நாய் பிடிச்சிட்டு போயிடும். அடுத்தது நான் ஒரு ரிட்டையர்ட் தாசில்தாரு. எங்களுக்கு வந்து அரசு ஊழியர்களுக்கு வந்து நம்முடைய முதல்வர் இப்பொழுது முதல்வர் சொன்னாரு, நான் திமுக ஆட்சிக்கு வந்துனா பழைய ஓய்வூதிய திட்டத்தை புதுப்பிப்பேன், கொண்டு வருவேன் என்று சொன்னாரு. இந்தியாவில் பல 4-5 மாநிலங்களை கொண்டு வந்துட்டாங்க, 7 மாநிலங்களை கொண்டு வந்துட்டாங்க. ஐயா அவர் கரெக்டா சொல்றாங்க, 7 மாநிலங்களை கொண்டு வந்துட்டாங்க. ஆனா தமிழ்நாடு அரசு மட்டும் இன்னும் அதை பற்றி பேசவே இல்லை. அவர் என்ன சொல்றாரு நம்முடைய ஸ்டாலினை, நான் அப்படி சொன்னானா? அவருக்கு இப்ப ஞாபக சக்தி குறைஞ்சு போகுது. எதிர்கட்சியா இருக்கும்போது நல்லா இருக்கு ஞாபக சக்தி, ஆளுங்கட்சி ஆயிட்டா ஞாபக சக்தி குறைஞ்சு போகுது. அவருக்கு சௌரியமான திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றிட்டு இருக்காரு. எதுல கமிஷன் வரும் என்ன விஷயமோ அதை ரொம்ப கரெக்டா 2 வழி சாலை 4 வழி சாலை கரெக்டா போட்டுட்டு இருக்காரு. ஆனா மக்களுக்கு சாதகமான திட்டங்களை நிறைவேற்ற மாட்டாரு. மாதம் மாதம் மின்சார கணக்கெடுப்பு நடத்துறாரா? நடத்தலையா? ஏன்னா அது அவருக்கு சாதகமா இல்லை. அடுத்தது ஒரு பிரச்சனை, மயிலாடுதுறையில ஒரு இவங்க அப்பா தான் சொன்னாரு, கலைஞர் என்ன சொன்னாரு, மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவ கல்லூரி அமைப்பேன்னு சொன்னாரு. மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி நம்முடைய தமிழ்நாட்டில் 5 மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி இல்லை. மயிலாடுதுறை, தென்காசி இந்த மாதிரி மாவட்டங்கள்ல 6 மாவட்டங்கள்ல இல்லை. அதனால்தான் புள்ளி விவரத்தோடு சொல்கிறார்கள் ஐயா அவர்கள். இது மருத்துவக் கல்லூரி இல்லை. அந்த மருத்துவக் கல்லூரி அமைப்பதற்கு முன்னாடி ஆட்சியில் சார் எடப்பாடியாவது அவர் அப்படி முதலமைச்சர் இப்படி முதலமைச்சர் சொன்னாங்க. அவர் 11 மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தாரு. இவர் 4.5 வருஷமா நல்லா மேக்கப் பண்ணிக்கிட்டு ஒரு மருத்துவக் கல்லூரி கூட கொண்டாடல. இது என்ன? இதை விட அநியாயம் உண்டா நினைச்சு பாருங்க. 4.5 வருஷம் எதுக்கே ஆண்டுறீங்க? உங்களுக்கு சொந்த விஷயம், உங்க குடும்ப விஷயம்னா, குடும்ப விழான்னா பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை கொண்டு வரீங்க. திருமதி கனிமொழி அவர்களை வந்து வெளிநாட்டு குழுவில போட்டுக்கிறீங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்க சாதிச்சுக்கிறீங்க, மக்களுக்கு வேணும்னா மத்திய அரசு அதை கொடுக்கல, இதை கொடுக்கல, இதை கொடுக்கல, அதை கொடுக்கல என்று இப்படியெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பல இங்க வந்து நம்முடைய மருத்துவர் அவர்கள் நீர் மேலாண்மை திட்டத்துல ரொம்ப அக்கறையோடு இருக்கிறாங்க. நம்ம இந்த ஒரு பிரச்சனை நான் முடிச்சிடுறேன். மயிலாடுதுறையில 57 குளம் 32 குட்டை இருக்கு. இந்த 89 குளங்கள்ல மேட்டூர் அணையில 120 அடி தண்ணீர் போனாலும் 120 அடி தண்ணீர் இருந்தாலும் நம்முடைய மயிலாடுதுறையில உள்ள குளங்கள் நிரம்பி இருக்கிறதா? 2 அடி 3 அடி கூட தண்ணி நம்புறீங்க. ஏன்னா வாய்க்கால தூர் வர்றது கிடையாது. வாய்க்காலில் உள்ள குப்பையை வந்து யார் ஆள்றது? நகராட்சியா அல்ல நீர்வள ஆதாரத்துறையான்னு 2 பேருக்கு சண்டை நடக்குது. அது அந்த வாய்க்கால் வந்து பொதுப்பணித்துறை நீர்வள ஆதாரத்துறைக்கு சொந்தம், அதனால அந்த குப்பையை அள்ள மாட்டேன்னு நகராட்சி. அந்த நீர்வள ஆதாரத்துறை அதிகாரிகிட்ட போய் கேட்டா குப்பை அள்ள வேண்டியது நகராட்சியுடைய பொறுப்பு, இப்படியெல்லாம் சொல்கிறார்கள். எனவே இந்த பிரச்சனைகளை ஐயா அவர்களுடைய கவனத்தில் எடுத்துக்கிட்டு இந்த மயிலாடுதுறை மருத்துவக் கல்லூரி வரணும், மயிலாடுதுறை மாவட்ட சர்க்கரை ஆலை இயக்கப்படணும், இந்த தெருநாய்களை பிடிச்சி எங்களை வந்து காப்பாற்றணும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
மணிமேகலை இருக்காங்களா? மணிமேகலை என்னப்பா ஆழம் எடுக்கிறாங்க. என்னப்பா மணிமேகலையா? சகோதரி மணிமேகலை அவர்கள்.
அண்ணன் அவர்களை வரவேற்று இங்கு வந்திருக்கும் அனைவர்களையும் வருக வருக என வரவேற்று, இப்போ இந்த ஆட்சியில பாத்தீங்கன்னா நம்ம ஒரு வயசு குழந்தையில இருந்து பெண் பிள்ளைகள் 100 வயசு முதியோர்கள் வரை யாருமே வெளியில நடக்க முடியறதே இல்லை. எவ்வளவு பாலியல் வன்கொடுமைகள் நடக்குதுங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். இது எல்லாத்தையும் நம்ம ஒழிக்கணும்னா நம்ம அண்ணன் ஆட்சியில அமர்ந்தாதான் இது எல்லாத்தையும் நம்ம ஒழிக்க முடியும். அதுக்கு நீங்க எல்லாரும் இந்த 26ல வர்ற தேர்தல்ல நீங்க எல்லாரும் அண்ணனுக்கு வாக்களித்து அண்ணனை பெருமாறியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரி சரிங்கம்மா, நன்றி நன்றிங்கம்மா. அடுத்ததாக மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய கோசு மணி அவர்கள். வாங்க, கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் நவர்ப்பா, அப்படி பின்னாடி வாங்கப்பா.
மரியாதைக்குரிய நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த தமிழகத்து மக்களினுடைய தரம், வாழ்க்கை தரம் மிகவும் கீழான நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. இந்த மக்களுடைய உரிமையை வந்து பறி கொடுத்துட்டு நம்ம இருக்கிறோம். இந்த பறி கொடுத்தலை மீட்டெடுப்பதற்காக மக்களின் உரிமை மீட்பு பயணத்தை மேற்கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சின்னையா மாநில தலைவர் அவர்களுடைய கருத்துக்களை ஏற்று நாமெல்லாம் ஒற்றுமையாக இருந்து இங்கே வந்திருக்கக்கூடிய மகளிர், எங்களுடைய தாய்மார்கள், நீங்களெல்லாம் கண்ணு கருத்துமா இருந்து.